முண்டதாக நம்ம யாத்திராகமம் முப்பத்தஞ்சு அதிகாரம் பார்த்தோங்க. முப்பத்தஞ்சாவது அதிகாரம் வரைக்கும் கர்த்தர் வந்து மோசேயை கொண்டு சீனாய் மலையில் வாசஸ்தலம் கட்டணும். வாசஸ்தலம் கட்டுறதுக்கு என்னென்ன பொருளை வச்சு எப்படி எப்படி செய்யணும், யார் அந்த பொருட்களை செய்கிறதுக்கு ஞானத்தினால் யார் நிறையப்படுவா அப்படிங்கிறதெல்லாம் கர்த்தர் சொன்னு அதை வச்சுபடி செய்யும்படி கர்த்தர் ஆலோசனை கொடுத்ததை நம்ம வந்து என்ன செய்கிறோம், பார்த்தோம். இப்போ வந்து அந்த பொருட்கள் என்ன செய்கிறாங்க, செய்யப்படுது. அது வந்து எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஏன்னா அது வந்து செய்கிறதுக்கு இஸ்ரவேல் ஜனங்களோட கையில் காணிக்கை தான் கர்த்தர் வாங்க சொல்லியிருந்தார். அது என்னென்ன பொருட்கள்லாம்னு சொல்லி நம்ம ஏற்கனவே செஞ்சோம், படிச்சிட்டோம். அதே போல் யாரெல்லாம் அதை செய்யணும்னு சொல்லியும் நம்ம ப படிச்சிட்டோம். இப்போ அதுபடி முப்பத்தேழாவது அதிகாரத்தில் இப்போ என்ன செய்கிறாங்க, அந்த வாசஸ்தலத்தை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. செய்ய ஆரம்பி கர்த்தர் என்னெல்லாம் எப்படிலாம் கற்பித்தாரோ அப்படிலாம் பெசலியாவும் பெசலியலும் அகோலிபாவும் செய்ய அறியும்படிக்கு கர்த்தரால் ஞானமும் புத்தியும் பெற்ற வேக இருதயமுள்ள மற்ற அனைவரும் செய்ய தொடங்கினாங்க. இவங்க ரெண்டு பேரும் எல்லா பொருளையும் செய்யணும், ஆனால் இன்னும் ஞானம் அறிவும் வேகம் பெற்றவர்களும் இவரோட செய்ய தொடங்குவாங்கன்னு கர்த்தர் சொன்னபடி இப்போ என்ன செய்றாங்க, அகலிபாவும் பெசலியலும் அவரோட ஞான இறுதி பெற்றவர்களும் செய்ய தொடங்கிட்டாங்க. இப்போ இவங்க பெசலியலும் அகலிபாவும் என்ன செய்றாங்க, கர்த்தரால் ஞானம் அடைஞ்சிருக்காங்க. அதனால அந்த வேலைகளை என்ன செய்றாங்க, ஞானம் எழுப்பது இந்த ஞானம் இருக்கிற எல்லாரும் என்ன செய்றாங்க, மோசே இப்போ என்ன செய்கிறான், வரவழைக்கிறான். கர்த்தர் வந்து நான் ஞானத்தினால ஆவியால் நிரப்பியிருக்கிறேன், வேகமுள்ள ஞான ஸ்திரீகள்லாம் என்ன செய்வாங்க, இதை வந்து செய்வாங்க, எழுப்புதல் அடைந்தவர்கள்லாம் செய்வாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்தோம்ல. அதன்படியாக என்ன செய்கிறாங்க, அந்த ஞான எழுப்புதல் அடைந்தவர்கள்லாம் இப்போ மோசே என்ன செய்கிறான், வரவழைக்கிறான். அப்படி வரவழைச்சோன்னே இப்போ எல்லாரும் என்ன செய்கிறாங்க, வராங்க வராங்க. அப்போ இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் என்ன செய்கிறாங்க, வந்த உடனே அந்த பரிசுத்த ஸ்தலத்து வேலைகளை செய்கிற விவேகிகள் யாவரும் அவர்கள் செய்கிற வேலையின் காரியமாக இருந்துச்சு. யார் யார் என்னென்ன பொருள் கொடுத்து பொருளெல்லாம் வந்துடுச்சு, யார் யார் என்னென்ன வேலையில செய்யணும்னு சொல்லியிருக்காங்களோ அவங்களெல்லாம் என்ன செய்கிறாங்க, செய்கிறாங்க. அதுக்கு இப்போ என்ன அப்படின்னா, பொருட்கள் யாருக்குன்னு எல்லா பொருளும் கொடுத்துட்டாங்க, ஜனங்களுக்கு கொண்டு கொடுத்துட்டாங்க. யார் யாரெல்லாம் கொடுக்குன்னு சொன்னபடி கொடுத்துட்டாங்க. இப்போவுமே என்ன செய்றாங்க, வேலை செய்ய ஆரம்பிச்சாச்சு. இப்போவும் பொருட்கள் என்ன செய்யுது, வந்து கொண்டே இருக்குது. ஜனங்கள் கொடுத்த பொருட்களை கொண்டு இவங்க என்ன செய்கிறாங்க, செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க செஞ்சு கொண்டிருக்காங்க. இன்னும் என்ன செய்யுது, பொருட்கள் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதனால் இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஞான எழுப்புதல் அடைந்த மற்றவர்களும் சேர்ந்து என்ன செய்கிறாங்க, இனி யாருமே இது என்ன செய்ய வேண்டாம், இதெல்லாம் கொண்டு வர வேண்டாம், எங்களுக்கு எல்லாம் பொருள் இருக்குது அப்படின்னு சொல்லி பெசலையெல்லாம் அகலிபாவும் மோசேட்டு சொல்கிறாங்க. சொன்ன உடனே இப்போ மோசேயும் மோசே என்ன செய்கிறான்னா, இப்போ ஜ ஜனங்கள்கிட்ட என்ன சொல்கிறாங்க, இனி வந்து வேலை செய்யக்கூடிய பொருட்களை என்ன செய்யலாம், இனி வேண்டாம், எல்லாமே இருக்குது, அதனால் இன்னும் ஒரு வேலையும் நீங்கள் செஞ்சு கொண்டு வர வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க ஞானம் எழுப்புதல் அடைந்தவர்கள் தான் நூல்களெல்லாம் நூற்று எல்லாம் செஞ்சுட்டு வராங்கன்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னால இனி நீங்கள் யாரும் என்ன செய்ய வேண்டாம், இனி எந்த வேலைகளையும் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லி ஜனங்களுக்கு சொல்லி ஜனங்கள் செய்கிற வேலையை என்ன செய்தது, இப்போ நிப்பாட்டப்பட்டியாச்சு நிப்பாட்டப்பட்டியாச்சு. இப்போ ஆனால் ஐயா ஆனால் இப்போ அந்த வாசஸ்தலம் செய்ய வேண்டிய வேலைக்கு வேண்டிய பொருட்கள் எல்லாம் செஞ்சியும் மீதி மிச்ச மீதியாக என்ன செஞ்சுட்டு எல்லாம் வந்து சேர்ந்துருச்சு. மிச்ச மீதியாக வந்து சேர்ந்தோடனே இப்போ வேலைகளை என்ன செய்கிறாங்க, செய்ய ஆரம்பிக்கிறாங்க. சரி, வேலை செய்கிற ஞான இருதயமுள்ள யாவரும் என்ன செய்கிறாங்க, அந்த வாசஸ்தலத்தை என்ன செய்கிறாங்க, உண்டாக்குனாங்க. அதற்கு கர்த்தர் மோசே சொன்னபடி எப்படி திரித்த மெல்லிய பஞ்சு நூல், இளநூல், இரத்தம்பர நூல், சிவப்பு நூல், வினோத நெசவு வேலையாகிய கேருபீன்கள் உள்ள பத்து மூடுதிரை இதெல்லாம் என்ன செய்கிறாங்க, செய்கிறாங்க. ஒவ்வொரு மூடுதிரை எனது இருபத்தெட்டு முழ நீளம், நாலு முழ அகலமாக கர்த்தர் செய்யுன்னு சொன்னார்ல, அதன்படியாக செய்கிறாங்க. எல்லா மூடுதிரையும் என்ன செய்யுது, ஒரே அளவாக இருக்குது. கர்த்தர் சொன்னது என்ன தெரியும், ஐந்து மூடுதிரைகள் ஒன்று ரெண்டு இணைத்து மற்ற ஐந்து மூடுதிரைகளையும் ஒன்று ரெண்டு இணைக்குன்னு சொல்லி சொன்னார்ல, அதன்படியாக அந்த மூடுதிரைகளை என்ன செய்கிறாங்க, செஞ்சிட்டாங்க. அடுத்தல இணைக்கப்பட்ட ஒரு மூடுதிரையின் ஓரத்தில் இளநில நூலால் ஐம்பது காதுகளை உண்டு பண்ணணும். அப்படியே இணைக்கப்பட்ட மற்ற துறையின் ஓரத்தில் நீ என்ன சொன்ன உண்டு பண்ணுன்னு சொன்னபடி காதுகள் ஒன்றோடு ஒன்று இணைச்சது. இப்போ அதுவும் என்ன செஞ்சு இணைக்கப்பட்டு முடிச்சாச்சு. அடுத்தல ஐம்பது பொன் கொக்கிகளையும் பண்ணி அந்த கொக்கிகளால் மூடுதிரைகளை ஒன்றோடு இணைத்து விட்டு நிச்சயிக்குன்னு சொன்னார். அதன்படி இப்போ அதையும் என்ன செஞ்சாச்சு, செஞ்சு முடிச்சாச்சு. இவ்விதமாக இதெல்லாம் என்னது ஒரே வாசஸ்தலம் ஆயிட்டான். இப்போ வாசஸ்தலத்தின் மேல் கூடாரமாக போடும்படிக்கு ஆட்டு மயிலால் எதிராக பதினோரு மூடுதிரைகள் என்ன செய்றாங்க பண்ணாப்லையா. ஒவ்வொரு மூடுதிரையும் முப்பது முழ நீளமும் நாலு முழ அகலமாக இருந்துச்சாம். ஒவ்வொரு மூடுதிரைகளும் ஒரே அளவாக இருந்துச்சாம். இப்போ ஐந்து மூடுதிரைகளை ஒன்றாகவும் மற்ற ஆறு மூடுதிரைகளை ஒன்றாக என்ன செஞ்சாங்க, கர்த்தர் சொன்னபடி இணைச்சாச்சு. இப்போ இணைக்கப்பட்ட அந்த ஒரு மூடுதிரையின் ஓரத்தில் ஐம்பது காதுகள், இணைக்கப்பட்ட மற்ற துறையின் ஓரத்தில் ஐம்பது காதுகள் என்ன செய்றாங்க உண்டாக்கியிருக்காங்க. கூடாரத்தை ஒன்றாக என்ன செய்றாங்க இணைத்து விட ஐம்பது வெண்கல கொக்கிகளை என்ன செய்றாங்க உண்டாக்கியிருக்காங்க. அதில் சேப்பு திருத்த ஆட்டுக்கடா தோலினால் கூடாரத்துக்கு ஒரு மூடியும் அதன் மேல் போட தகசு தோலினால் ஒரு மூடி என்ன செய்றாங்க உண்டு பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தல வாசஸ்தலத்துக்கு நிமிர்ந்து நிற்கும் பலகை அதையும் என்ன செய்து சித்தி மரத்தினால செஞ்சுருக்கிறாங்க. அடுத்தல ஒவ்வொரு பலகையும் பத்து முழ நீளமும் ஒன்றரை முழ அகலமாக இருக்கும் அகலமாக இருக்கும்படி சொன்னபடி அப்படி செஞ்சுருக்கிறாப்புல. அடுத்தல ஒவ்வொரு பலகைக்கும் ஒன்று கொண்டு சதுரமான இரண்டு கழுத்துக்கள் இருந்துச்சாம். வாசஸ்தலம் பலகைகளுக்கெல்லாம் இப்படியே செஞ்சுருக்காப்புல. அடுத்தல வாசஸ்தலத்துக்காக செய்யப்பட்ட பலகைகளை தெற்கே தென் திசைக்கு என்ன செய்றது இருபது பலகைகள் என்ன செய்றாங்க உண்டாக்கியிருக்காங்க. அந்த இருபது பலகைகளின் கீழே வைக்கும் நாற்பது வெள்ளி பாதங்களை என்ன செய்றாங்க உண்டு பண்ணியிருக்காங்க. ஒரு பலகையின் கீழ் அதன் இரண்டு கழுத்துக்களுக்கும் இரண்டு பாதங்களுக்கும் மற்ற பலகைகளில் இரண்டு ப கழுத்துகளுக்கும் இரண்டு பாதங்கள் என்ன செய்றாங்க பண்ணி வச்சுருக்கிறாங்க. அடுத்தல வாசஸ்தலத்தின் மறுபக்கமாய வடபுறத்தில் இருபது பலகைகள் அவைகளுக்கு நாற்பது வெள்ளி பாதங்கள் செஞ்சாங்களாம். அடுத்தல ஒரு பலகையின் கீழ் இரண்டு பாதம் மற்ற பலகைகளும் இரண்டு பாதங்களும் செஞ்சுருக்காப்புல. அடுத்தல வாசஸ்தலத்தின் மேல்புறத்தில் ஆறு பலகை, வாசஸ்தலம் இரு பக்கத்தில் உள்ள மூடுதலுக்கு இரண்டு பலகை இப்படி செஞ்சுருக்கிறாங்க. அடுத்தபடியாக அவர் கீழே என்ன செய்தான் இசைக்கப்பட்டிருந்துச்சான். மேலேயும் ஒரு வ வளையத்தினால் என்ன செய்தான் இசைக்கப்பட்டிருந்துச்சாம். இரண்டு மூலைகளில் உள்ள அவரென்றுக்கும் அப்படியே என்ன செஞ்சாப்லையாம், செய்து முடிச்சாப்லையாம். அடுத்தல அப்படியே எட்டு பலகைகளும் அவர்களுடைய ஒவ்வொரு பலகையின் கீழ் ரெண்டு ரெண்டு பாதங்களாகிய பதினாறு வெள்ளி பாதங்களை என்ன செஞ்சாங்களாம் இருந்துச்சாம். அதில் சித்தி மரத்தால் வாசஸ்தலத்தின் ஒரு பக்கத்து பலகைகளுக்கு ஐந்து பால்களும், வாசஸ்தலத்தின் மறுபக்கத்து பலகைகளுக்கு ஐந்து தாழ்பால்களும், வாசஸ்தலத்தின் மேல்புறமான மறுபக்கத்து பலகைகளுக்கு ஐந்து தாழ்பால்களுமாக என்ன செய்றாங்க பண்ணியிருக்கிறாங்க. அதனால அதெல்லாம் பண்ணிவிட்டு அந்த அடுத்த தாழ்பால் வந்து ஒரு முனை தொடங்கி மறுமுனை மட்டும் என்ன செய்யுது பலகையின் மையத்தில் என்ன செய்தான் உருவ பாய்ச்சி முடி செஞ்சாங்களாம். இப்போ பலகைகளை என்ன செய்கிறாங்க பொன் தகட்டால் மூடி தாழ்பாலின் இடங்களாகிய அவைகளின் வளையங்களை என்ன செய்றாங்க பொண்ணுனால் பண்ணியிருக்காங்க. தாழ்பால்களை பொன் தகட்டால் மூடியிருக்கிறாங்க. அடுத்தல இளநீல நூல், ரத்தாம்பர நூல், சிவப்பு நூல், திருத்த மெல்லிய பஞ்சு நூல் செய்யப்பட்டு விஸ்திர வேலையாகிய கேருபீன்கள் உள்ள ஒரு முத்த திரைச்சீலை என்ன செய்றாங்க உண்டு பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு சித்தி மரத்தினால் என்ன செஞ்சிருக்காங்க நாலு தூண்களை செய்து அவைகளை என்ன செய்றாங்க பொன் தகட்டால் மூடியிருக்கிறாங்க. அவைகளின் கொக்கிகளை என்ன செய்றாங்க பொன்னால் பண்ணி அவைகளுக்கு நான்கு வெள்ளி பாதங்களை என்ன செய்றாங்க வார்ப்பித்திருக்கிறாங்க. கூடார வாசலுக்கு இளநீல நூலும் ரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் திரித்த மெல்லிய பஞ்சு நூலால் செய்த சித்திர தையல் வேலையான ஒரு தொங்குரையும் பண்ணியிருக்காங்க. அந்த ஐந்து தூண்களையும் அவைகளின் வலை வளைவாணிகளையும் உண்டாக்கி அவைகள் குமிழிகளை என்ன செய்றாங்க வளையங்களாக பொன் தகட்டால் மூடியிருக்கிறாங்க. அவைகளின் ஐந்து பாதங்களும் என்ன செய்தான் வெண்கலமாக இருந்துச்சாம். இப்படியாக வாசஸ்தலத்தை கர்த்தர் சொன்னபடி என்ன செய்றாங்க பெசலேலும் அகலிபாவும் க கர்த்தரால் ஞான இருதயம் பெற்ற விவேகமுள்ள இருதயமுள்ள ஸ்திரீகளை என்ன செஞ்சிருக்காங்க இதை செஞ்சுருக்கிறாங்க. அடுத்தபடியாக இப்போ வாசஸ்தலம் செஞ்சுருக்கிறாங்க. இந்த வாசஸ்தலத்தில் என்னென்ன பொருட்கள்லாம் செய்யணுமோ அந்தந்த பொருட்களை பார்ப்போம். ஏற்கனவே கர்த்தர் சொன்னபடி பெசலேல் என்ன செய்றான் சித்தி மரத்தினால் பெட்டி என்ன செய்றான் உண்டு பண்ண கர்த்தர் எல்லாமே சித்தி மரத்தினால அதை செய்ய சொல்லி பொண்ணுனால என்ன செய்தோம் தகடுகளை பூசணும்னு சொல்லி நம்ம பார்த்தோம். தொட்டி மற்ற இதெல்லாம் தொட்டி இப்படிப்பட்டது என்ன செய்யணும் வெண்கலத்தில் தான் செய்யணும், மற்ற எல்லாமே சித்தி மரத்தில் தான் செய்யணும்னு சொல்லி கர்த்தர் மோசே கற்பித்தபடி இப்போ என்ன செய்றாங்க வாசஸ்தலம் செஞ்சு முடிச்சிருக்காங்க. இப்போ வாசஸ்தலத்தில் உள்ளே என்ன பொருள்லாம் வைக்கிறோம் கர்த்தர் செய்ய சொன்னது செஞ்சுருக்காங்கன்னு பார்ப்போம். இப்போ முப்பத்தேழு அதிகாரம் முப்பத்தேழில் பெசலேல் என்ன செய்றான் சித்தி மரத்தினால் என்ன செய்றான் ஒரு பெட்டியை உண்டு பண்ணிட்டான். அது நீளம் இரண்டரை முழம், அதன் அகலம் ஒன்றரை முழம், அதன் உயரம் ஒன்றரை முழம். கர்த்தர் சொன்னபடியாக என்ன செஞ்சாச்சு, கர்த்தர் மோசே சொன்னபடியாக நீளம் அகலம் எல்லாம் உயரங்களாம் அடிச்சிட அப்படியே அந்த அந்த அளவுக்கு என்ன செஞ்சாச்சு செய்து முடிச்சாச்சு. இப்போ அதை என்ன செய்றாங்க உள்ள புறம்பே என்ன செய்யுது பரிசும் பொண்ணு தகட்டால் என்ன செய்யணும் மூடணும். அதனால் அதையும் மூடி சுற்றிலும் அதற்கு என்ன செய்றாங்க பொன் திறனை என்ன செஞ்சுட்டாங்க உண்டாக்கிட்டாங்க. அந்த நான்கு பொன் வளையங்களையும் அர்ப்பித்து அவைகளை அந்த நாலு முளைகளையும் என்ன செய்றாங்க போட்டு ஒரு பக்கத்தில் இரண்டு வளையங்களும் மறு பக்கத்தில் இரண்டு வளையங்களும் போட்டு தச்சு வச்சாச்சு. அதில் சித்தி மரத்தினால் என்ன செய்றாங்க தண்டுகளை செய்து அவைகளை என்ன செய்றாங்க பொன் தகட்டால் மூடியிருக்காங்க. அந்த தண்டுகளை என்ன செய்றாங்க பெட்டியை சுமக்கும்படி அவைகளின் பெட்டியின் பக்கங்களில் நினச்சிறாங்க இருக்கும் வளையங்களை நினச்சிறாங்க பாய்ச்சிட்டாங்க. இப்போ அடுத்தால பெட்டி செஞ்சு முடிச்சாச்சு, கிருபாசனம் செஞ்சு முடிச்சாச்சு, கிருபாசனத்தில் பெட்டி செஞ்சு முடிச்சாச்சு. அடுத்தால அந்த வாசஸ்தலம் வாசஸ்தலம் பெட்டி செஞ்சு முடிச்சாச்சு. இனி அடுத்தல என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். அடுத்தல கிருபாசனம் கற்று சொன்னபடி இப்போ கிருபாசனத்தை வச்சுறாங்க பசும்பொன்னால் பண்ணிட்டாங்க. அதுவும் இரண்டரை முழ நீளமும் ஒன்றரை முழ அகலமாக இருக்குன்னு சொன்னபடி அதன்படியாக இரண்டரை முழ நீளம் ஒன்றரை முழ அகலமாக என்ன செஞ்சுட்டாங்க, செஞ்சாச்சு. இப்போ தகடாய் அடிக்கப்பட்ட பொன்களால் தகடால் அடிச்சுறாங்க, அடித்து பொன் தகட்டை அடித்து அதை என்ன செய்யணும், அந்த சித்தி மரத்தினால் செய்யப்பட்ட பொருள் என்ன செய்யணும், ஒட்டணும். அப்படியாக என்ன செய்கிறாங்க, பொண்ணுனால் ரெண்டு கேருபீன்களை என்ன செய்கிறாங்க உண்டாக்கி கிருபாசனத்தின் இரண்டு ஓரத்துலேயும் ஒரு பக்கத்தின் ஓரத்தில் ஒரு கேருபீனும் மறுபக்கத்து ஓரத்தில் மற்ற கேருபீனுமாக அந்த கேருபீன்களை என்ன செய்கிறாங்க கிருபாசனத்தின் இரண்டு ஓரங்களிலும் அதனோட என்ன செஞ்சிருக்காங்க, ஏழை ஏக வலைப்பாடாக அடிச்சிருக்காங்க பண்ணியிருக்கிறாங்க. அந்த கேருபீன்கள் தங்கள் சட்டைகளை என்ன செய்தான் உயர விரிச்சுச்சான். தங்கள் சட்டைகளால் கிருபாசனத்தை மூடுறதும் ஒன்று கொண்டு எதிர்முகமுலமாக இருந்துச்சாம். கேருபீன்கள் முகங்கள் கிருபாசனத்தை நோக்கி கொண்டு இருந்துச்சாம். இவ்விதமாக பெட்டி செஞ்சு முடிச்சாச்சு. அடுத்துல கிருபாசனம் செஞ்சு முடிச்சாச்சு, வாசஸ்தலம் செஞ்சு முடிச்சாச்சு. இன்னும் இன்னும் வாசஸ்தலத்துக்குள்ள உள்ள என்னெல்லாம் இருக்கணும்னா மேஜை. இப்போ மேஜையும் சித்தி மரத்தினால் என்ன செய்யறது பண்ணியாச்சு. அதே ரெண்டு முழ நீளமும் ஒன்றரை முழ அகலமும் ஒன்றரை முழம் இரண்டு முழ நீளமும் ஒரு முழ அகலம் ஒன்றரை முழ உயரமாக சொன்னபடி அந்த மேஜையும் சித்தி மரத்தினால் என்ன செஞ்சாச்சு, செய்யப்பட்டாச்சு. அதையும் என்ன செய்ய செஞ்சு அதையும் பொன் தகட்டால் என்ன செய்ய மூடி அதுக்கு சுற்றிலும் பொன் திறனை என்ன செஞ்சாச்சு, உண்டாக்கியாச்சு. இப்போ அதற்கு நான்கு விரற்கடையான சட்டம், அது சட்டத்தில் சுற்றிலும் பொன் திறனையும் என்ன செஞ்சா உண்டு பண்ணியாச்சு. அதுக்கு நான்கு பொன் வளைகளை வார்ப்பித்து அவைகளை என்ன செய்ற அது நாலு கால்களுக்கு இருக்கும் நாலு முளைகளையும் என்ன செய்கிறாங்க தச்சாச்சு. அந்த வளையங்கள் மேஜை சுமக்கும் தண்டுகள் என்ன செய்யும் பாய்ச்சி இடங்களாக இருக்கும்படி சட்டத்தின் அருகே என்ன செய்தான் இருந்துச்சான். அடுத்தல மேசையை சுமக்கும் அந்த தண்டுகளை சித்தி மரத்தினால் என்ன செய்கிறாங்க பண்ணி அவைகளை என்ன செய்கிறாங்க பொன் தகட்டால் கதவு அவைகளை என்ன செய்கிறாங்க பொன் தகட்டால் என்ன செஞ்சாங்க மூடுறாங்க. இப்போ மேஜையின் மேல் இருக்கும் பாத்திரங்களாகிய அதன் பனிமுட்டுகள், அதன் தட்டுகள், அதன் தூபக்கரண்டிகள், அதன் பானைப்பள்ளி கரகங்கள், மூடுற கிண்ணங்கள், இதெல்லாம் என்ன செய்றாங்க பசு பொன்னால் பசும் பொன்னால் உண்டாக்கிச்சு. இதெல்லாம் மேஜையின் மேலே வைக்க வேண்டிய பொருட்கள் பொன்னால் செய்யணும்னு சொல்லி சொல்லப்பட்டபடி இப்போ இதையும் என்ன செஞ்சுட்டாங்க, செஞ்சு முடிச்சிட்டாங்க. அடுத்தபடியாக குத்து விளக்கு. குத்து விளக்கு என்ன செய்கிறாங்க பசும் பொன்னால் என்ன செய்கிறாங்க அடுப்பில் உண்டாக்கிறாங்க. அதுக்கு தண்டு, கிளைகள், மொக்குகள், பழங்கள், பூக்கள் இதெல்லாம் என்ன செய்யுது பொன்னால் செய்யப்படுதுன்னு சொன்னபடி இப்போ இதெல்லாம் என்ன செய்கிறாங்க பொன்னால் செய்யப்பட்டு முடிச்சாச்சு. இப்போ குத்து விளக்குன்னா ஒரு பக்கத்தில் என்ன செய்கிறாங்க மூன்று கிளையும் அதன் அதன் மறுபக்கத்தில் மூன்று கிளைகளுமாக என்ன செய்கிறாங்க அது பக்கத்தில் ஆறு கிளைகள் என்ன செஞ்சுறாங்க, செஞ்சு வச்சாச்சு. இப்போ குத்து விளக்கு செஞ்சாச்சு. குத்து விளக்கத்தில் மூன்று கிளை, மறுபக்கத்தில் மூன்று கிளை, இப்படி ஆறு கிளைகள் செஞ்சா செஞ்சாச்சு. அடுத்தல ஒவ்வொரு கிளையிலும் வாதுமை கொட்டைக்கு ஒப்பான மூன்று மொக்கு, ஒரு பழம், ஒரு பூ இருக்குன்னு சொன்னபடி அதுவும் என்ன செய்கிறாங்க, குத்து விளக்குல செஞ்சாச்சு. குத்து விளக்கு செய்யப்பட்ட ஆறு வேலை ஆறு கிளைகளிலும் என்ன செஞ்சாங்க, அப்படியே மொக்குகள் பூக்கள் இதெல்லாம் செய்யணும்னு சொன்னபடி அந்த மொக்கள் பூக்கள் என்ன செஞ்சாச்சு, செய்து முடிச்சாச்சு. அடுத்தல அந்த விளக்கு தண்டில், அந்த குத்து விளக்கு விளக்கு தண்டில் வாதுமை கொட்டைக்கு ஒப்பான நாலு மொக்கு மொக்குகளும் பழங்களும் பூக்களும் என்ன தான் அதில் செய்யப்பட்டு இருந்துச்சாம். அடுத்தல செய்யப்பட்ட இரண்டு கிளைகளுக்கு ஒரு பழமும், வேறு ரெண்டு கிளைங்களுக்கு ஒரு பழமும், மற்ற ரெண்டு கிளைங்களுக்கு ஒரு பழமும் இருந்துச்சாம். விளக்கு தண்டில் செய்யப்பட்ட ஆறு கிளைகளுக்கும் என்ன செஞ்சாச்சு, அப்படியே கர்த்தர் சொன்னபடி செய்து முடிச்சாச்சு. அடுத்தபடியாக அதன் ஏழு அகல்கள், ஏழு கத்திரிகள், சாம்பல் பாத்திரங்கள் இதுவும் என்ன செஞ்சாச்சு, பசும்பொன்னால் செய்து முடிச்சாச்சு. அடுத்த அடுத்தால அதன் படிமுட்டுகள், அதன் தாளந்து இதெல்லாம் என்ன வெள்ளியால், இந்த வெள்ளியில் பொன்னால் என்ன செஞ்சாச்சு, எல்லாம் செய்து முடிச்சாச்சு. இப்போ மே வாசஸ்தலம் செஞ்சாச்சு. அடுத்தால என்ன செஞ்சாச்சு, கிருபாசனம் செஞ்சு முடிச்சாச்சு. மேஜை செஞ்சாச்சு. மேஜையின் மேலே இடத்துல இருந்து குத்து விளக்கு செஞ்சு முடிச்சாச்சு. குத்து விளக்கு எப்படி செய்யணுமோ அடுத்தால தூபபீடம். தூபபீடத்தை என்ன செய்யுது, சித்தி மரத்தினால கத்த சொன்ன செய்ய சொன்னபடி சித்தி மரத்தினால அதையும் உண்டாக்கிட்டாங்க. அதுவும் ஒரு முழ நீளமும் ஒரு முழ அகலமான சதுரமும் சதுரமும் இரண்டு முழ உயரமாக என்ன செஞ்சான் இருந்துச்சான். இப்படி அதையும் என்ன செஞ்சாச்சு, தூபபீடத்தையும் கர்த்தர் சொன்ன அளவின்படி என்ன செஞ்சாச்சு, செஞ்சு முடிச்சாச்சு. அந்த அந்த தூபபீடத்தின் மேல்புறம், அது சுற்றுப்புறம், அது கொப்பு கொம்புகள் இதெல்லாம் என்ன செய்றாங்க செஞ்சு இதையும் என்ன செய்றாங்க, பசும்பொன் தகட்டால் மூடி சுற்றிலும் அதுக்கு என்ன செய்றாங்க, பொன் திரணையும் உண்டு பண்ணியாச்சு. இப்போ அந்த திரணின் கீழே என்ன செய்றாங்க, இரண்டு பக்கத்தில் இருக்கும் இரண்டு முளைகள் இரண்டு பொன் வளையங்களை பண்ணி அதை சுமக்கும் தண்டுகளை பாய்ச்சும் இடங்களாக என்ன செய்றாங்க, தச்சிருக்கிறாங்க. அடுத்தபடியாக சித்தி மரத்தால் இந்த தண்டுகளை என்ன செய்றாங்க, செஞ்சாச்சு. தூபப்படத்தை செஞ்சாச்சு. தூபப்படத்தில் தண்டுகளை செஞ்சாச்சு. அதை தூக்கிட்டு போகணும்ல, தூக்கிட்டு போகிறதுக்கு வேணும்ல, அதனால தான் கைப்பிடி வச்சு என்ன செய்றாங்க, தண்டுகளை செய்யப்பட்டு அதையும் பொன் தகட்டால் செஞ்சாச்சு, மூடியாச்சு. இப்படியே பரிசுத்த அபிஷேக தலத்தையும் சுத்தமான சுகந்தங்களையும் தூப வர்க்கத்தையும் தைலக்காரர் வேலைக்கு ஒப்பாக அதையும் என்ன செஞ்சாச்சு, செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ அடுத்தபடியாக முப்பத்தெட்டாவது அதிகாரம், முப்பத்தெட்டாவது அதிகாரத்தில் தகன பலிபீடம், தகன தகன செலுத்துறதுக்கு பலிபீடம் சொல்லலாம், அது தகன பலிபீடத்தை செஞ்சுருக்காங்க. அதையும் என்ன செய்றாங்க, சித்தி மரத்தினால தான் என்ன செய்றாங்க, உண்டு பண்ணியிருக்காங்க. சித்தி மரத்தினால உண்டு பண்ணி அதுவும் ஐந்து முழ அகலமும் சதுர வடி ஐந்து முழ நீளம் ஐந்து முழ அகலம், ஐந்து முழ நீளம் ஐந்து முழ அகலமும் சதுர வடிவமாகவும் மூன்று முழ உயரமாக இருந்துச்சாம். இப்படி என்னது தகன பலிபீடமும் செஞ்சு முடிச்சாச்சு. அது தகன பலிபீடத்தின் நாலு மூலையிலும் அதனுடைய ஏகமாக நாலு கொம்புகள் உண்டாக்கி அதையும் என்ன செய்றாங்க, வெண்கலத்தால் மூடியிருக்காங்க. தகன பலிபீடத்தை வெண்கலத்தால் மூடிருக்காங்க. ஏன்னா பொன்னால் செஞ்சால் என்ன செஞ்சிடும், உருகி ஓடிடும். அதனால என்ன செய்றாங்க, தங்கல பலிபீடத்தை வெண்கலத்தால் என்ன செய்றாங்க செஞ்சுருக்கிறாங்க. சித்தி மரத்தால் செஞ்சு அதை வெண்கலத்தால் வச்சுறாங்க, தகடுகள் பூசியிருக்கிறாங்க. அடுத்தபடியாக பீடத்தின் சாகல பனிமுட்டுகளாக சாம்பல் எடுக்கத்தக்க கரண்டி, சட்டி, கிண்ணி, முள் துறடு, நெருப்பு சட்டி, இதையும் என்ன செஞ்சாச்சு, எல்லாம் என்ன செஞ்சாங்க, வெண்கலத்தினால செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ அது பனிமுட்டுகளெல்லாம் என்ன செஞ்சாச்சு, எல்லாமே வெண்கலத்தினால செஞ்சுருக்காங்க. ஏன்னா பலி செலுத்துகிற இடம் அது, தகன பலிபீடம் வந்து பலி செலுத்துறது. அதனால் பலி செலுத்தும் போது என்ன செய்யக்கூடாது, தீயில வந்து போயிடக்கூடாதுங்கிறனால அதுக்கெல்லாம் என்ன செய்யுது, பொன்னால் பொண்ணுன்னா உருகி ஓடிடுங்கிறனால வெண்கலத்தினால செஞ்சுருக்கிறாங்க. இப்போ வலைப்பின்னல் போன்ற ஒரு வெண்கல சல்லடை அடுத்தது பலிபீடத்திற்கு உண்டாக்கி அதை அந்த பீடத்தின் சுற்றுக்கு கீழே பாதி உயரத்தில் இருக்கத்தக்கதாக இருந்துச்சுறாங்க தச்சாச்சான். அந்த வெண்கல சல்லடையில் நாலு மூலைகளிலும் தண்டுகளை பாய்ச்சுறதுக்கு நாலு வளையங்களை இருந்துச்சுறாங்களாம், வார்ப்பிக்கிறாங்களாம். அந்த இதை தூக்கிட்டு வர்றதுக்கு நாலு மூலையிலும் நாலு தண்டுகளை பாய்ச்சி நாலு வளையல்களே நினச்சிறாங்க, வார்ப்பிக்கிறாங்க. அந்த தண்டுகளை நினச்சிறாங்க சித்தி மரத்தால் தான் நினச்சிறாங்க பண்ணுறாங்க. அவைகளை நினச்சிறாங்க வெள்ளி தகடத்தால் நினச்சிறாங்க மூடுறாங்க. இப்போ இப்போ நம்ம பார்த்ததுல இருபத்தி முப்பதாவது அதிகாரத்தில் ஃபுல்லாக முப்பத்தெட்டாவது அதிகாரத்தில் ஃபுல்லாகவே நினச்சிறாங்க பொன்னால் செய்யாதபடிக்கு வெண்கலத்தினால் நினச்சிறாங்க சித்தி மரத்தை செஞ்சு வெண்கலத்தினால் செய்கிறத நம்ம பார்த்துட்ருக்குறோம். அடுத்தபடியாக அந்த வெண்கல சல்லையிடையில் ஐந்து மூலையில் தண்டுகளை வச்சு பாய்ச்சறதுக்கு நாலு வளையங்களை நினச்சிறாங்க வார்ப்பிக்கிறாங்க. அந்த தண்டுகளை நினச்சிறாங்க சித்தி மரத்தால் பண்ணி அவைகளை நினச்சிறாங்க வெள்ளை வெண்கல தகட்டால் நினச்சிறாங்க அதையும் மூடுறாங்க. அப்படி பயப்படுத்தி அவைகளால் நினச்சிறாங்க சுமக்கத்தக்கதாக அதன் பக்கங்களில் உள்ள வளையங்களில் நினச்சிறாங்க பாய்ச்சாச்சு. பலிபீடத்தை அவைகளை சுமக்கத்தக்கதாக அந்த பக்கத்தில் உள்ள வளையங்களில் பாய்ச்சாச்சு. பலிபீடத்தை உள்வெட்டு வேலையாக பலகைகளும் செய்தாச்சு. ஏன்னா நாலு பக்கமும் வளையம் போட்டு அதை தண்டு பாய்ச்சினா தான் என்ன செய்ய முடியும், தூக்கிட்டு போக முடியும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ என்ன செஞ்சாச்சு, பலிபீடமும் செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ ஆசாரிப்பு கூடாரம் வாசலில் ஜனங்கள் என்ன செய்கிறாங்க, கூட்டம் கூட்டமாக கூடின ஸ்திரீகள் தர்ப்பணம், ஸ்திரீகள் என்ன செய்கிறாங்க, கூட்டம் கூட்டமாக கூடி காணிக்கைகள் என்ன செஞ்சுருக்காங்க, கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால் அந்த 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 பொருட்களை என்ன செய்கிறாங்கன்னா அது இதெல்லாம் வெண்கல தொட்டி, அது வெண்கல பாதம், இதெல்லாம் என்ன செய்கிறாங்க பண்ணிட்டாங்க. அப்புறம் அது பிரகாரம் உண்டு பண்ணினது தெற்கே தென் திசைக்கு எதிராக இருக்கிற பிரகாரத்துக்குள்ளே திரித்த மெல்லிய பஞ்சு நூல், நெய்த நூறு முழ நூலும், தொங்கு திரைகள், இதெல்லாம் என்ன செஞ்சாச்சு, செய்து முடிச்சாச்சு. அடுத்ததாக அவைகளின் தூண்கள் இருபது இருபது அலைகளின் வெண்கல பாதங்கள் என்ன இருபதாம். தூண்களின் கொக்கிகளை என்ன செய்து அவைகளை பூண்களினால் நினச்சிதான் செய்யப்பட்டிருக்கான். அடுத்தது வடபக்கத்து தெங்குதுறைக்காக நூறு முழம், அவைகளின் தூண்கள் இருபது, அவைகளின் வெண்கல பாதங்கள் இருபது, தூண்கள் கொக்கிகள் பூண்களுக்கு வெள்ளி, மேற்பக்கத்து தொங்குதிரைகள் இருபது, இருபது முழ நீளம், அவைகளின் தூண்கள் பத்து, அவைகளின் பாதங்கள் பத்து, அவைகளின் கொக்கிகள் அவைகளின் பூண்களை என்னது வெள்ளினால் செய்யப்பட்டிருக்கான். இப்போ சூரியன் உதிக்கிற திசையாகிய கீழ் பக்கத்து தொங்கு திரைகளை நினச்சிறாங்க ஐம்பது முழத்தில் செஞ்சுருக்கிறாங்க. அதில் ஒரு முழத்து தொங்கு திரைகள் பதினைந்து முழமும் அவைகளின் தூண்கள் தூண்கள் மூன்று, அவைகளின் பாதங்கள் மூன்று. சுற்றுப்புறத்து தொங்கு திரைகள்லாம் மெல்லிய பஞ்சு நாள் நெய்யப்பட்டுருந்துச்சான். இப்போ தூண்களின் பாதங்கள் வெண்கலமாக, தூண்கள் கொக்கிகள் பூண்கள் இதெல்லாம் வெள்ளியாம். அவைகளின் குமிழ்களை மூடிய தகடு வெள்ளி, பிரகாரத்து தூண்கள்லாம் வெள்ளி பூண்டுகள் என்ன செய்தான் போடப்பட்டிருந்துச்சான். பிரகாரத்து வாசல் ஸ்தலத்தின் தொங்குதிரை இளநீல நூல், ரத்தாம்பர நூல், சிவப்பு நூல், திருத்த மெல்லிய பஞ்சு நூல் செய்யப்பட்ட விசித்திர வேலை இதெல்லாம் இருந்துச்சுன்னா செய்யப்பட்டிருந்துச்சான். அது நீளம் இருபது முழம், அது அகலம் உயரம் பிரகாரத்து தொங்குதிரைகளுக்கு சரியாய் ஐந்து முழமாம். இப்படி அவைகளின் தூண்கள் என்பது நாலு, அவைகளின் வெண்கல பாதங்கள் நாலாம், அவைகளின் கொக்கிகள் என்பது வெள்ளி பாதங்கள் குமிழ்கள் மூடிய தகடு, அவைகளின் பூண்கள் என்ன செய்தான் வெள்ளியாம். அடுத்தது வாசஸ்தலத்துக்கும் பிரகாரத்துக்கும் சுற்றிலிருந்த முனைகள் எல்லாம் வெண்கலமாக இருந்துச்சாம். அடுத்தது மோசேயின் கட்டளைப்படி ஆசாரியர்கள் என்ன செய்தாங்க, ஆரோனின் குமாரனாகிய இத்தாமார் கையில் லேவியின் ஊழியத்துக்கென்று எண்ணி கொடுக்கப்பட்ட சாட்சியின் வாசஸ்தலத்துமாக பொருட்களோட தொகை இது அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்றாரு சொல்றாரு. அடுத்தபடியாக யூதான் வம்சத்தாரில் யூதான் கோத்திரத்தில் ஊரின் மகனாகிய ஊரின் குமாரன் பெசலெயேல் கர்த்தர் மோசே கற்பித்தபடி எல்லாமே என்ன செஞ்சுட்டான், செஞ்சு முடிச்சிட்டான். ஆரோன் குமாரன் இத்தாமார் கையில் லேவியின் ஊழியத்துக்கென்று எனக்கு கொடுக்கப்பட்ட சாட்சியின் வாசஸ்தலத்து பொருட்களாக இதுவே கொடு என்ன வந்த பொருட்களெல்லாம் ஆரோனுடைய குமாரனுடைய பிள்ளைகள்ட்ட கையில் கொடுத்தாச்சு. இத்தாமார் கையில் அவன் நிறுத்து கொடுத்து அந்தந்த பொருளின்படி இப்போ ஆசாரி கூடாரம் என்ன செய்து வச்சு செய்து முடிச்சாச்சு. அடுத்தல அதுக்கு வந்து அவனோட கூட தான் கொத்தன அகிமாஸ் என்ன செஞ்சான், அகலிபாவும் என்ன செய்றான் அந்த வேலைகள்லாம் செஞ்சான்னு சொல்லி பார்த்தோம். இள நூல், ரத்தம்பர நூல், இதில் தையல் வேலை, சித்திர தையல் வேலை தெரிஞ்ச ஞானத்தினால் ஆவிகள் நிரப்பப்பட்டிருக்கு செஞ்சாங்கன்னு சொல்லி பார்த்தோம். அடுத்தல பரிசு ஸ்தலத்தின் வேலைகளுக்கு அடுத்த காணிக்கைகளை கொடுக்கத்தக்கதாக செலவான பொண்ணெல்லாம் பரிசு ஸ்தலத்தின் சேக்கலின்படி இருபத்தொன்பது தாளந்தும் எழுநூற்று முப்பது சேக்கல் நிறையமாக என்ன செஞ்சான் இதெல்லாம் வந்துச்சான். அடுத்தபடியாக சபையில் எண்ணப்பட்டவர்கள் கொடுத்த வெள்ளி பரிசுத்த ஸ்தலத்தை சேக்கலின்படி நூறு தாளந்தும் ஆயிரத்தி எழுநூற்று எழுநூற்று எழுபத்தி ஐந்து சேக்கு நிறையா இருந்துச்சான். எண்ணப்பட்டவர்கள் தொகை, ஜனங்கள் தொகை வந்து இருபது வயது முதற்கொண்டு அதற்கு மேற்பட்டவர்கள் ஆறு லட்சத்து மூவாயிரத்தி ஐநூற்று ஐம்பது பேர் நினச்சிருக்காங்க எருசலேம் எகிப்துலேருந்து இவ்வளோ ஜனங்கள் வந்திருக்கிறாங்க. இப்போ ஜனங்கள் தொகை எண்ணியாச்சு. என்னென்ன பொருட்கள் கொடுத்தாச்சோ அதையும் என்ன செஞ்சாச்சு செஞ்சாச்சு. எல்லாம் ப்ராசஸ் தான் செஞ்சு முடிச்சாச்சு. பரிசு சேக்கல் அரை சேக்கல் பக்கா என்ன விழுக்காடு அவர்களுக்கு கிடைச்சி தான் சேர்ந்துச்சான். அடுத்தெல்லாம் அதில் வெள்ளியில் தூண் நாலு தூண்கள், நூறு தாளந்து, பரிசு ஸ்தலத்தின் திரைகள் பாதங்கள் இதெல்லாம் செஞ்சாச்சான். பாதத்துக்கு ஒரு த ஒரு தாளந்து விழுக்காடு, நூறு பாதங்களுக்கு நூறு தாளந்து செலவாயிடுச்சான். அந்த ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தைந்து சேக்கலால் தூண்களுக்கு பொன்களாக செஞ்சுருக்காங்க. மீதி நாளைக்கு இப்போ கத்து.